எப்ப கோயந்தா வேலை முடிஞ்சதா இல்லையா? சீக்கிரம் கொண்டாங்க, பூஜையை பண்ணட்ட நேரம் ஆகுது. ஆ இந்தா இந்தா கொண்டாருனே. ஆ சீக்கிரம் சீக்கிரம் இழுத்து வச்சு கிண்டுனது போதும்லா.
அந்த ஒரு நிமிஷங்க. அவ்வளோதான் அவ்வளோதான், முடிஞ்சுது முடிஞ்சுது. என்னக்கா லட்சுமி அக்காவை கூட போனவள இன்னும் காணோம். நம்மள இங்க வேலையெல்லாம் முடிச்சாச்சு, இன்னும் அவியல் காணுமே. லட்சுமி ஒருவேளை மறுபடியும் வராண்டே நிற்பாளா இருக்கும். பல்லாதலையா பிடிச்சு போட்டு கூட்டு வருவாள்வளா இருக்கும். அதான் லேட்டாகும் நினைக்கேன். சாந்தியக்கு என்னன்னு தெரியல, எனக்கு கொஞ்சம் வயிற்று கலக்கிற மாதிரிலாம் இருக்கு. செடி என்ன சொல்ற? ஆஸ்பத்திரியில ஊசி போட்டும் கேட்க மாட்டேங்க. சாந்தியக்கா நல்லா வயிற்று ஒரு மாதிரி கடாமுடாங்குதுக்க, எனக்கு என்ன பண்ணது தெரியலையே. காட்டுக்கா முடுக்கு நமக்கு அப்படிதான் தெரியுது. அப்ப போ, அந்த வேலைக்கிற வாழை அந்த பக்கம் போ, அங்க காடு கணக்கா தானே கிடக்கு, அங்க போயிட்டு வேணா வா. அங்கே அடிப்பம்புல வேணா அதுக்கப்புறம் தண்ணி பிடிச்சிக்கிடலாம். நமக்கு இதுக்கு மேல என்னால இங்க இருக்க முடியாது, நான் போயிட்டு ஓடி வந்துடுறேன். ஆ போ போ, நான் பாத்துக்கிட்டேன். இவ எங்க ஓடியா மீனா? ஏலா சாந்தி, அவ என்னத்துக்கு இப்படி தலைதெறிக்க ஓடியா? அது ஒண்ணும் இல்லக்கா, அவளுக்கு வயிற்று வலின்னு சொல்லிட்டு தான் ஆஸ்பத்திரிக்கு வந்தோம். இப்போ வயிற்று கலக்குதுன்னு கடாமுடாங்குதுன்னு நான் அந்த பக்கம் காட்டுக்கு ஓடி இருக்கா. ஐயே கேவலம்தான்.
பூசாரி என்ன சுண்டல் எல்லாம் ரெடி? ஆ கொண்டாங்க கொண்டாங்க, அப்ப பூஜையை ஆரம்பிச்சிடலாம்.
சரசுக்கு இன்னும் லட்சுமி அக்காலாம் வரலையா? பெரிய பொண்ணு உம்மெல்லாம் கூப்பிட போனவள. ஆமா, நான் கூட சீக்கிரம் வந்துருவான்னு நினைச்சா இன்னும் ஆளை காணுமே. ஒருவேளை வரமாட்டாவளா இருக்குமோ? வரலன்னா சரி கடந்துட்டு போட்டுன்னு இவ்வளோ ரெண்டு பேருமாவது போனவ்வளோ திரும்பி வந்திருக்கலாமே, இவ்வளோலையும் ஆளை காணுமே. ஆமாக்கா அதுவும் சரிதான். எங்க போனாலும் தெரியலையே, வேணா ஒரு ஃபோன் பண்ணி பாருங்களா. ஆமா அதுவும் சரிதான் பத்தியா, இரு ஃபோன் பண்ணி பார்க்கேன். ஆமா ஒரு ஃபோனை பண்ணி என்ன ஏதுன்னு கேட்டா தெரிஞ்சிரும்ல. ஆமா சந்தியக்கா, இவள மீனாலங்க அவங்கன தானே இருந்தா? அவன் நான் தான் வாரேன்னு சொல்லி போயிருக்கா. இந்த வருவா வருவா. ஏலா எல்லாரும் எங்க இருக்கியே? உங்க பெடாரிக்கு பின்னாடி தான் இருக்கும். Over over.
யாரெல்லாம் உமா?
வேற யாரு, நம்ம நாலு முடிதான். எங்க இருக்கியன்னு போன் அடிக்குது. பெடாரிக்கு பின்னாடி இருக்காள்வளா? அப்ப வந்துட்டாளுவளோ? ஆமா ஆமா வந்துட்டா வந்துட்டா, போன வைங்க இந்த வாரம். ஆமா லட்சுமி எங்க காணோம்? நம்ம கூட தானே வந்துச்சு. கார்ல இருந்து இறங்கி எங்க ஓடிச்சு அதுக்குள்ள?
எங்கேயும் ஓடலை, அந்த பக்கம் சேலை வந்துருச்சுன்னு கட்டிக்கிட்டு நிற்காவ, வருவாவ.
ஓகே ரைட், அப்ப வாங்க போவோம். எல்லாம் வாங்க போவோம். நேராகி போச்சா? பொங்கலுங்கெல்லாம் பொங்கிருப்பாள்வளா? அதெல்லாம் பொங்கலே பொங்கி எல்லாம் முடிச்சாச்சா, நம்மளுக்கு தான் வெயிட்டிங்க. வாங்க சீக்கிரம் போவோம். இந்த கிளம்புறேன் கிளம்புறேன்னு குளிச்சுட்டு வரேன்னு சொல்லி நல்லா லேட் பண்ணிட்டியே. ஆமா எல்லாரும் வண்டியில ஏறினதுக்கு அப்புறம் தான் குளிக்காம கோயிலுக்கு வர மனசுல. அதான் ரெண்டு பட்டம் தண்ணி மட்டும் ஊத்திட்டு சேலையை மாத்திட்டு வரேன்னு வந்தேன். அதுவும் ஒழுங்கா சொருவாம சொல்லிட்டு வந்துட்டு இங்க வந்து நான் கார்ல இருந்து இறங்கிறதுக்குள்ள காலு தண்ணி சேலை எல்லாம் வந்து போச்சு. நான் இப்பதான் மறுபடியும் கட்டியிருக்கேன். அப்பயும் நான் வேகமா தான் கிளம்புனேன் தெரியுமா?
ஆமாம் ஆமாம், நல்லா வேகமாக கிளம்புனிய போங்க, வாங்க.
என்னக்கா சொன்னாலுவே? இந்த வந்துட்டே நம்ம இருந்துச்சு. ஆமா அண்ணா, இந்த வாரவள. வாங்க வாங்க, வர்றதுக்கு இவ்வளவு நேரமா? ஆமாடே, நேரம் ஆகி போச்சு. சரி வா வா லட்சுமி, நீ வரலன்னா இவ்வளோ என்னைய ஒரு வழி பண்ணிவிடுவாளுவ. நான் தான் உன்னை என்னமோ கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்னு என்ன நல்லதுனாலுவ தெரியுமா? எப்படியோ நல்ல வேலையா நீ கோயிலுக்கு வந்துட்ட. இவ்வளோ எல்லாம் சேர்ந்து என்னைய ஒரு வழி பண்ணிட்டா. நீ மட்டும் வராம இருந்தேன்னு வையி, அவ்வளவுதான், என் கொண்டை இவ்வளோ பாப்பரே பண்ணிருப்பாளுவ. ஐயே என்னக்கா இப்படி சொல்றியே? ஆமா லட்சுமி, என்னைய ஒரே பாடா படுத்திட்டாளுவ. சரி சரி பத்திராளி அக்கா விடுங்க, அதான் வந்துட்டவள லட்சுமி அக்கா. ஆமா வேலையெல்லாம் முடிஞ்சுதாடே, பூஜையை தான் பண்ணணுமே. ஆமாக்கா, கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கிய. இவ்வளவு நேரம் அவங்கள தான் காணுமே காணுமே கூட போனவங்களையும் காணுமே, என்னாச்சோ ஏதாச்சும் நினைச்சுக்கிட்டே இருந்தோம். நான் வந்து உங்களுக்கு கூட மாட ஒத்தாசை பண்ணலான்னு பார்த்தேன், கடைசியில பூஜை நேரத்துக்கு தான் வந்திருக்கேன். சரி சரி.
எப்பா பூஜையை ஆரம்பிச்சிடலாமா கோவிந்தா? ஆ ஆரம்பிக்கலாம்னே. அப்ப நீங்கள் ரெண்டு பேரும் முன்னாடி வாங்க, வந்து பிள்ளையோட வந்து நில்லுங்க. ஆ அந்த வாரம்.
இந்தா இழுத்து வச்சு பிள்ளைய எடுத்துக்க கையில. ஆ கொண்டாங்கக்கா பிள்ளைய. சரி எல்லாம் சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க. உங்க மோவன் கல்யாணத்துக்கு அந்த மாதிரி சிறப்பாக செஞ்சிடலாம், நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க. ம் எல்லாம் நல்லபடியா நடந்தா சரிதான். அவியல்களும் சீக்கிரத்துல கல்யாணத்தை வைக்கணும்னு தானே சொன்னாவே. ஆமா ஆமா. உன் பையன் எவ்வளோ விட சம்பாதிப்பான்? ஒரு அறுபது எழுபது சம்பாதிப்பானா? இல்லம்மா, ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது இவ்வளோ போல தான் சம்பாதிப்பான். அவ்வளோதானா? நான் கூட அறுபது எழுபது வாங்குவானாக்குன்னுலாம் நினைச்சேன். பொண்ணு வீட்டு அளவு எங்க அளவே நல்ல அது வசதியான அளவுல பரவாயில்லையா, ஒத்துக்கிட்டு இருந்திருக்காவல அந்த மாப்பிள்ளைக்கும். அத்தை எல்லாமே பேசி தான் முடிச்சிருக்கு, அவிய சரின்னு சொன்னாவ. அப்படியா? நீ இந்த விஷயத்துல தலையிட்டு பேசினதை நீ எல்லாம் சரியா தான் பேசியிருப்பேன்னு நினைச்சுதான் நானும் வேற ஒன்றும் கேட்கல. ஏன்னா என் மச்சினியர் வகையறாயில உள்ள எல்லாம் நல்ல வசதியான இடத்துல பாப்பாவ, அதான் பார்த்தேன். சரி சரி அதை விடுங்கத்த, அதான் பேசி முடிச்சாச்சுல. அவிய பொண்ணு வீட்டுக்காரையிலுக்கும் சம்மதம், மாப்பிள்ளை வீட்டுக்காரையிலுக்கும் சம்மதம், அதான் அவியல்வே பார்த்துக்கிடுவாவ. சரணே, இந்த பையன் எங்க அடக்கான்னு தெரியலையே, வீட்டுக்குள்ள அடக்கானா வெளியே போயிட்டானா? ஏ சார்மதி. ஆ என்ன மைனி? சரணும் சஞ்சய் வீட்டுக்குள்ள தானே அடக்கானுவே, வெளியே எங்கேயும் போயிட்டானுவலா? அங்கதான் பால்கனியில தான் இருந்தானுவே. என்னாச்சு? இல்லை உங்க அண்ணன் தான் இப்பதான் ஃபோன் பண்ணாவ. சரண நம்பருக்கு தான் இந்த பத்திரிக்கை அடிக்க சொல்லியிருந்தில்ல சடங்குக்கு, அதான் இந்த கரெக்ஷன் ஏதாவது இருந்தால் பார்த்து சொல்ல சொல்லு, பிரிண்ட் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காவ. அதான் இவன்கிட்ட போனை போட்டால் எடுக்க மாட்டேங்க, நீயே பார்த்து சொல்லு, வீட்டில் இருக்கானா இல்லை வெளியே போயிட்டானா என்னன்னு கேட்டாரு, அதான் கேட்கேன். அப்படியா? பத்திரிக்கை அடிச்சு எடு அனுப்பிட்டாவளோ? ஆமாம் ஆமாம், எல்லாரும் பேரு எல்லாம் எழுதி அனுப்பியிருக்காவலாம். அதை அதில் ஏதாவது கரெக்ஷனோ இல்லை ஏதோ மாற்ற வேண்டியிருந்தால் அதை சொல்லணுமா, அவைய மாற்றி எடுத்து தருவாவலாம். அங்கே தான் பால்கனியில் இருப்பானுவ பாருங்க. ஆ சரி. இந்த கல்யாண சடங்கு வந்து அந்த பத்திரிக்கை எடுக்கிறது பெரும்பாடு. உன் பேரை போடலை, என் பேரை போடலை, உன் பேருக்கு முன்னாடி என் பேர், அதை போடலை இதை போடலைன்னு ஏகப்பட்ட பஞ்சாயத்து வரும். இந்த பஞ்சாயத்து தான் பார்க்க இயலாது. ஆமாம், உன் பொண்ணுக்கும் பத்திரிக்கை அடிக்கணும்ல, யார் வீட்டிலடே அடிக்கிய?
பொண்ணு வீட்டுக்காரையில பொண்ணு வீட்டுக்காரில் வீட்டு சைடுக்கு அடிப்பாவ, மாப்பிள்ளை வீட்டுக்கார வீட்டில் மாப்பிள்ளை வீட்டு பக்கம் அடிக்க போகிறோம். எங்களுக்கு நான் சொந்த பந்தம் பேரெல்லாம் கொஞ்சம் தான் போடுவேன், ரொம்பலாம் போட போகிறது கிடையாது. காடும் சிம்பிளாக தான் அடிக்கணும், ரொம்ப கல்யாண கடைக்கெல்லாம் செலவு பண்ணக்கூடாது. எங்கள் வீட்டு பக்கம் எல்லாம் சம்மந்தம் எல்லாம் நல்ல வசதியான இடம்னா தான் கிராண்டாக தான் பத்திரிக்கை அடிக்கிறது. இப்போல்லாம் அதில் பாதாம முந்திரி அந்த மாதிரி வச்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டாவளா, பயங்கரமாக பண்ணியாவ. நீங்களும் சும்மா பழைய மாதிரி தான் அடிக்க போறீங்களோ? ஆமாம், வசதிக்கு ஏண்டால தானே எல்லாம் அடிப்பாவ செய்வாவ. நம்மளால என்ன முடியுமோ அதான் செய்ய முடியும்.
என்னம்மா எதுக்கு கத்திட்டு டக்க?
இல்லை உன்னை எவ்வளோ நேரமாக கூட்டுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? உனக்கு காதே கேட்க மாட்டேங்குது. வர வர
என்னாச்சு தே? எனக்கு அடிக்கடி எடுக்க போகணுமா?
கறியெல்லாம் எடுக்கிறதுக்கு இல்லைல, கறியெல்லாம் உங்க மாமி வாங்கி கொடுத்து விட்டுட்டாரு. கறியெல்லாம் எடுத்தாச்சு.
அப்ப என்னம்மா எதுக்கு கடந்து கத்திட்டு டக்க?
அப்பா உனக்கு போன் அடிச்சு அடிச்சு பார்த்துட்டு நீ எடுக்காண்டங்கன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ போன் அடிச்சிருக்காரு. நீ எதுக்கு போன் வச்சிருக்க?
என்னது அப்பா போன் அடிச்சாவளா? எனக்கு கேட்கே இல்லையம்மா.
அந்த போனை முதல் எடு. அது என்னத்துக்கு தான் கையிலேயே வச்சிருப்பியே தெரியல, போன் அடிச்சாலும் கேட்க மாட்டேங்க.
போன் இங்கே தானே இருக்கு, ஏன் கேட்கல? என்ன ஆச்சு என் போனுக்கு?
இருபத்தி நாலு மணி நேரமும் போனும் கையுமா தான் இருக்கு பிள்ளைகளே. போனை பண்ண எடுக்க மாட்டேங்குன்னு உங்க அப்பா என்னைய போனை போட்டு கத்தியாரு.
ஐயோ, போனு சைலண்ட்ல கிடந்திருக்கு, அதான் எனக்கு கேட்கல.
அதை என்னத்துக்குள்ள சைலண்ட்ல போட்டு வைக்க?
எம்மா வேணும்னா போடுவாங்க, ஏதோ தெரியாம சைலண்ட்ல கைப்பட்டு விழுந்திருக்கோம். சரி எதுக்கு போன் போட்டாவலாம் அப்பா?
உனக்கு அந்த பத்திரிக்கை அடிக்க பிரிண்டர் இருக்கார்ல, அவர் உனக்கு பிரிண்ட் எடுத்து அனுப்பியிருக்காராம் பத்திரிக்கையை. அதுல எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு ஏதாவது கரெக்ஷன் இருந்தா சொல்லுவியா. அதான் உன் பொண்ணுக்கு தான் அனுப்பியிருக்காவலாம், பார்த்து நீ என்ன ஏதுன்னு நேரில் பார்த்து சொல்லிட்டு வருவியா. அதான் உங்க அப்பா சொல்லதுக்கு போன் அடிச்சிருக்காரு, கொஞ்சம் பார்த்து சொல்லு பார்ப்போம்.
எம்மா என்னம்மா இது?
ஏழை என்னாச்சு?
தாய் மாமன் பேர் போட்டிருக்கு, அத்தை பேரு அத்தை பிள்ளைகள் பேர்லாம் யார் பேரையும் போடல.
சி, இதுக்கு தான் கொந்தளிச்சியா? நான் கூட என்னமோ நினச்சிட்டேன். ஆமாம், என் தம்பி தண்டபாணி பேரை போட்டிருக்கேன். வேற என்ன, தாய் மாமனுக்கு அவன் பேர் மட்டும் போதாதாக்கும்?
என்னம்மா சொல்ற? அத்தை பேர்லாம் இப்ப போடாண்டாமா?
போதும் போதும், அவ பேரெல்லாம் போடணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. வேற ஏதாவது பத்திரிக்கையில் குறை இருந்தால் பார்த்து சொல்லு, அதை சரி பண்ணணும்னா மேற்கொண்டு அப்பாட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் கடையில் போய் கொடுத்து சரி பண்ணிட்டு வா போ. அது சொல்ல தான் வந்தேன். அந்த ராங்கி பேரை போடலைன்னு இவன் என்கிட்ட கத்தியான்.
அம்மா பார்ல சஞ்சய் என்ன பண்றாங்கன்னு இப்படி ஒரு பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு இவங்க அடிக்காமலே இருக்கலாமே. இதை சும்மா விடக்கூடாதுல்ல சஞ்சய், வா போய் என்னன்னு கேட்போம். சரி வா.
ஏல என்ன அதுக்குள்ள செக் பண்ணிட்டியாக்கும்?
ஆரம்பமே தப்பா இருந்தா என்ன செக் பண்றது?
ஐயா என்னது தப்பா இருக்கு?
பாருங்க பெரியமா, அத்தை பேரு அத்தை பிள்ளைகள் பேர்லாம் போடாம மாமா பேர் மட்டும் போட்டு வச்சிருக்காங்க எங்க அம்மா.
ஏது பத்திரிக்கை இல்லையா?
ஆமா
அது எப்படி தாய் மாமன் பேரை போட்டா தாய் மாமன் பொண்டாட்டி பேரு பிள்ளைகள் பேரெல்லாம் போடாண்டாமாக்கும்? எல்லாரும் உயிரோட தானே இருக்காவே?
ஆமா பாட்டி, எல்லாரும் உயிரோட தான் இருக்காவ. எங்க அம்மா உயிரோட இருக்க ஆளு பேரை தான் போடாண்டேன்ட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கா.
ஏல இங்க பாரு, என்கிட்ட இதுக்கு தான் சண்டை போட்டுட்டு உங்க அப்பனை கிளாச்சிக்கிட்டு கடைக்கு போயிருக்காரு. சும்மா இப்ப நீ வந்து என்கிட்ட தேவையில்லாம சண்டை போட்டுக்கிட்டு இருக்காத பாத்துக்க. இல்லைன்னா பத்திரிக்கை அடிக்காண்டான்னு சொல்லிட்டு உங்க அப்பங்கிட்ட. அவரு தான் பத்திரிக்கை அடிக்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒத்தைக்கு ஒரு பொட்ட பிள்ளை, அந்த பிள்ளைக்கு நான் சிறப்பா செய்வேனாக்கோன்னு. அப்ப பத்திரிக்கை அடிக்கிறதா இருந்தா அந்த பேரை மட்டும் விட்டுட்டு அடிக்கிறதா இருந்தா இல்ல அடிங்க, இல்லாட்டினா அடிக்காண்டான்னு இருக்கேன். அதனாலதான் அந்த பேரை மட்டும் எழுதி தம்பி பேரை மட்டும் எழுதி கொடுத்து விட்டுருக்கு தாய் மாமனுக்கு.
எம்மா ரமணி, அது எப்படிம்மா முறையாகும்? நீ உனக்கு விருப்பம் இருக்கோ விருப்பம் இல்லையோ, பேசுறியோ பேசலையோ, தாய் மாமையும் தாய் மாமையும் பொண்டாட்டிக்கு தான் முத உரிமை இருக்கு. அவிய தான் போடணும் பேரு, அவியலுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்கு. நீ என்ன அவிய பேரே போடாண்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? அப்புறம் என்னத்துக்கு நீ பத்திரிக்கை அடிச்சு சடங்கு செய்யா? எனக்கு ஒன்றும் புரியல. இங்க பாருங்க சித்தி, எனக்கு இதுல விருப்பம் இல்லை, அதனால தான் நான் வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் தப்பு, பேரு போடணும் கண்டிப்பா. இல்லாட்டினா பத்திரிக்கை அடிக்காதே வேஸ்ட்டு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இல்லை சித்தி, எனக்கு போடணும்னு பெருசாக விருப்பம் இல்லை.
இல்ல சரண் விடு, நம்ம கையில தானே கரெக்ஷனுக்கு வந்திருக்குது. நேராக பிரிண்டிங் கடையில் போயிட்டு அத்தை பேர் அத்தை பிள்ளைகள் பேரெல்லாம் சேர்த்து தாய் மாமனுக்கு கீழே கொடுத்து விட்டுட்டேன்னா அவன் பாட்டுக்கு அடிச்சு தந்துட போறான். அவ்வளோ பத்திரிக்கையும் பிரிண்ட் அடிச்சுட்டா என்ன பண்ண முடியும் இவங்களால? எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அப்படியே நம்ம பாட்டுக்கு போய் வேலையை முடிச்சுட்டு வருவோம். வா, உங்க அம்மாட்ட பேசி ஒரு பிரயோஜனம் கிடையாது. வா வா, இடத்த காலி பண்ணுவோம். ஆமால்ல, நீ சொல்றதும் சரிதான். வா மாப்பிள்ள போவோம்.
எல்லாம் ஒழுங்கா பத்திரிக்கையில பேரெல்லாம் செக் பண்ணி ஏதாவது கரெக்ஷன் இருந்தா சொல்லிட்டு வாங்க.
ஆ அதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டோம்.
ரமணி, இருந்தாலும் உனக்கு இவ்வளவு அழுத்தம் ஆகாத அம்மா. நீ சும்மா இருக்கா? எனக்கு அடுப்பங்கரையில் நிறைய வேலை கிடக்கு, நான் போய் அந்த வேலையை பார்க்கேன். பிடிவாதம்னாலும் பிடிவாதம், இவளுக்கு இவ்வளவு பிடிவாதம்லாம் இருக்கக்கூடாதம்மா. சரி விடுங்க, அவங்க வீட்டு ஃபங்க்ஷனு அவங்க என்ன மாதிரி நினைக்காவளோ பண்ணிட்டு போட்டோம். ஆமாம், அதுவும் சரிதான். நம்ம எதுக்கு தலையிடுவானே? நல்லது கெட்டது நம்ம பெரிய மனுஷி அங்கே இருக்கிறதுனால பார்க்கறதுனால சொல்ல வேண்டியிருக்கு. நம்ம சொல்லியதை சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் அவியல்வ விருப்பம். ஆமாம், அவ்வளவுதான். ம், பூஜைலாம் முடிஞ்சிச்சு. இனிமே பொங்கல் சுண்டல் தருவாவை தின்னுட்டு போக வேண்டியதுதான் வீட்டுக்கு.
மாப்பிள்ள இந்த கடை தான், வா உள்ள போவோம். டேய் நீ இங்க தான் வருவியா? ஏன் என்னாச்சு? இல்ல என் ஃப்ரெண்டு ஒரு பையன் கல்யாண பத்திரிக்கை அடிக்கவும் நாங்க இங்க தான் வந்தோம், அதான் கேட்டேன். அப்படியா, சரி வா, நம்ம இப்போ வந்த வேலையை பார்ப்போம். என்ன மாப்பிள்ள கடையில ஒருத்தரையும் ஆளையே காணோம். உள்ள இருப்பாரா இருக்கும், இரு கூப்பிடுறேன். ராஜண்ணே, ராஜண்ணே. ஆ யார் அது? கொஞ்சம் உள்ள வாங்க, வேலையா இருக்கே. ஆ இந்த வாரேனே, நான் தான் சரண் வந்திருக்கேன். ஆ உள்ள வாப்பா. மாப்பிள்ள அவர் உள்ள வேலையா இருக்காரு போல இருக்கு, உள்ள கூப்பிடுறாரு, வா போவோம். ஆ சரி. ராஜண்ணே. ஆ வாப்பா. ஆ அண்ணே, நீங்க பத்திரிக்கை அனுப்பியிருந்தீங்கல்ல, அதுல ஏதாவது கரெக்ஷன் இருந்தா சரி பண்ணி கொடுத்துட்டு வான்னு சொன்னாங்க அம்மா. ஆ ஆமாப்பா, உங்க அப்பாவுக்கு அனுப்பி விட்டுருந்தேன். ஆ பையன் பார்த்து சொல்லுவான்னாரு. பார்த்துட்டியாப்பா, செக் பண்ணிட்டியா? ஏதோ மாத்தணுமா? எதா இருந்தாலும் சொல்லு, மாத்தி விட்டுறேன் இப்பயே. உங்க அப்பா சாயங்காலமே எனக்கு பத்திரிக்கை வேணும்னாரு. ஆனா எனக்கு இப்போ சாயங்காலமே எல்லாம் ரெடி பண்ண முடியாது, நாளைக்கு காலையில ரெடியா இருக்கும். நீ இப்போ கரெக்ஷன் பண்ணி கொடுத்துட்டேன்னா. ஆமாண்ணே, கொஞ்சம் கரெக்ஷன் பண்ண வேண்டியிருக்கு. என்னாச்சுப்பா, ஏதோ பிரிண்டிங் மிஸ்டேக் ஏதோ இருக்கா, இல்ல ஃபெல்லிங் மிஸ்டேக் ஏதோ இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, அதெல்லாம் இங்கே சரியா தான் இருக்கு. ஒரே ஒரு நேம் மட்டும், ஃபேமிலி நேம் மட்டும் விட்டு போச்சு. அந்த ஃபேமிலி நேம் மட்டும் நீங்க போட்டுட்டீங்கன்னா போதும். ஐயா அப்படியா? உங்க வீட்ல இருந்து உங்க அப்பா கொடுத்த பேர் எல்லாமே நான் போட்டுட்டேன். சரி விட்டு போயிருந்தா நீங்க சொல்லட்டுன்னு தான் நான் அனுப்பி விட்டுருந்தேன். சரி அப்ப நீ அந்த பேரை எழுதி கொடுப்பா, நான் அதை கரெக்டா போட்டுடுறேன். நாங்க வரும்போதே தெளிவா எழுதியே எடுத்துட்டு வந்துட்டோம்னா. இந்தாங்க. ஆ கொடுப்பா.
இது தாய் மாமன் போட்டிருக்கு. தாய் மாமன்ல உங்க அப்பா தாய் மாமன் பேர் மட்டும் தானே போட சொன்னாரு இந்த வரிசையில. இப்போ உங்க பொண்டாட்டி பிள்ளைகள் பேரெல்லாம் போடணுமோ? ஆமாண்ணே, எங்க அப்பா மறந்துருப்பாவளா இருக்கும். நீங்க இந்த பேரெல்லாம் போட்டுருங்கண்ணே. ஆ சரிப்பா. முக்கியமான பேரு சடங்குல தாய் மாமன் தாய் மாமன் குடும்பம் பேர் தானே, அதே உங்க அப்பா சரியா எழுதி தரலையாக்கும். சரி பரவாயில்ல, எப்படியோ நீயாவது எழுதி தந்திய. நான் அப்போ பிரிண்ட் பண்ணிடுறேன்ப்பா. நாளைக்கு பத்து மணிக்கெல்லாம் பத்திரிக்கை ரெடி ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க அப்பா கிட்ட சொல்லிடு, இன்னைக்கே கேட்டாரு, இன்னைக்கெல்லாம் முடியாதான், பத்து மணிக்கு தருவாரா நாளைக்குன்னு சொல்லி சொல்லு. ஆ சரிண்ணே. சரிப்பா, அப்போ அவ்வளோதானே? வேற எதுவும் சொன்னாங்களா உங்க அப்பா? இல்ல இல்ல வேற ஒன்றும் இல்லைண்ணே. சரி அப்ப நான் வாரேன். ஆ சரி போயிட்டு வாப்பா. மாப்பிள்ள வா ஓடிடுவோம். டேய் உங்க அப்பா கிட்டே இல்ல உங்க அம்மா கிட்டே எதுவும் இருந்தாலும் சொல்லிட போறாரு, அவர்கிட்ட கொஞ்சம் எதுவும் சொல்லிடாதீங்கன்னு சொல்லி சொல்லிடுவோமா? நம்ம இப்படி ஏதாவது சொன்னாதான் மாட்டிப்போம். நம்ம பாட்டுக்கு அமைதியா கரெக்ஷன் பார்த்து கொடுத்தாச்சுன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு கிளம்பிடுவோம். அப்புறம் அவர் பிரிண்ட் பண்ணி வந்த அப்புறம் எதுனாலும் பாத்துக்கலாம். இல்ல எதுக்கும் ஒரு வார்த்தை சொன்னா நல்லா இருக்கும்னு தோணுது. அட நீ எதுவும் குட்டையை குழப்பாம இரு, வா போவோம்.
ஏலா உமா குந்தாணி, பானையை வலிச்சு நக்குனது போதும், சீக்கிரம் பானையை கழுவு நீ.
அட சும்மா இருளா பெரிய பொண்ணு, தொல்லை பண்ணாத. அடியில இருக்க பொங்கல் என்ன டேஸ்டா இருக்கும் தெரியுமா? அந்த டேஸ்ட்லாம் உனக்கு எங்க தெரியும்? அடி பொங்கல் தான் அருமையா இருக்கும்.
இப்ப செருப்பால ஒருத்தி அடி வாங்க போறா. அடியில அதுவே பத்தி போய் கிடக்கு, பத்தி போனது சூப்பரா இருக்குமா?
அப்படி இல்லடா கிறுக்கி, அந்த அடி இது கடைசி பொங்கல் பத்தியா, அது என்னமோ டேஸ்டா இருக்கு எனக்கு என்னமோ.
என்ன கருமமோ போ. என்ன நீ சீக்கிரம் வலிச்சு நக்கிட்டு கழுவு, அங்க போவோம். நம்ம மட்டும் தான் இங்க கிடக்கும். அவியெல்லாம் அங்க நல்லா ஜாலியா உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருக்காவ. பானையை வீட்டில் போய் இழிச்ச வச்சே ஊற வச்சு கழுவி இருப்பா. நீ இந்த பானையை வலிச்சு நக்கதுக்காண்டி நான் கழுவிட்டு வரேன்னு தூக்கிட்டு வந்துட்டா.
அப்படி இல்லை பெரிய பொண்ணு, கடைசி பொங்கல்னு வீணா போயிரும். அதனாலதான் அதை எனக்கு இலையில கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன் பார்சல் பண்ணிட்டு. வீட்டுக்கு போயினாலும் நான் வச்சு சாப்பிட்டுக்கிடுவேன்ல, ஏன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இனிப்பு.
இப்படியே கண்டதை கடியாத அள்ளி வாயிலே போட்டுக்கிட்டு கடை, கடைசியில் சுகர் வந்து தான் நீ சாவ போற பேரு.
செத்தாலும் பரவாயில்ல, ஜாலியா சந்தோஷமா எல்லாம் தின்னுட்டு சாவணும்.
அப்போ உனக்கு சீக்கிரம் சங்கு தாண்டியோ.
ஆமா பெரிய பொண்ணு, அங்க பாரு இந்த பிள்ளை எல்லாம் எங்க போய்கிட்டு இருக்குவே?
எந்த பிள்ளைகளு?
அதான் உங்க மைனி மோவா சின்ன பொண்ணு, அப்புறம் இந்த லட்சுமி அக்கா மோவெல்லாம் நான் அங்கேயே போறாளுவ பேரு.
எங்க போறாளுவ? அந்த நேருக்கா எங்கே போறாளுவ? அங்க காட்டுக்குள்ள. ஓய் சின்ன பொண்ணே, தூரமா போயிட்டாளுவல, கூப்பிட்டா கேக்குமா கேட்காதான்னு வேற தெரியலையே இதுவளுக்கு.
அதுவே காதுல வாங்கினாலும் வாங்காத மாதிரி தான் இருக்கும் பாரு. ஏன்னா அதுவும் ஒன்னே மாதிரி இல்ல.
என்னடா என்னைய சோவாரிங்கியோ?
ஆமா, நீ சுவாவாரி இல்லாம வேற யாரு?
சரி நீ மூடு, அது அங்க எங்கேயாவது ஒண்ணுக்கு இருக்க போவுமா இருக்கும், போயிட்டு வரோம். சீக்கிரம் நீ பாத்திரத்தை கழுவு.
பெரிய பொண்ணு பெரிய பொண்ணு, அப்பவே நான் தானலா கழுவுனே, இப்ப நீ கழுவா?
ஆ நல்லா கழுவுவாவ. ஏற்கனவே நீ வலிச்சு நக்கி கழுவி தான் வச்சிருக்க. ரெண்டு ராவு ராவு போயிடும், மண்ணள்ளி போட்டு ராவு. வீட்டில் வச்சு இழிச்ச வச்சு கழுவி வச்ச பானையை ரெண்டு அலசு அலசுனது உனக்கு கழுவுனதா? இப்போ பொங்க போய் செஞ்ச பானை நல்லா அடியில் பிடிச்சி தீஞ்சு போய் கிடக்கும், அதை என்னைய ராவ சொல்றியாக்கும். நீயே அவ்வளோத்தையும் வலிச்சு நக்கி தான் வச்சிருக்க, சீக்கிரம் ராவு. இல்லைன்னா நீ மட்டும் அங்கே ராவிக்கிட்டு இருன்னு நான் போய் அங்கே எல்லாரும் கூடயும் உட்காந்து கதை பேச ஆரம்பிச்சிருவோம் பார்த்துக்க.
சரி சரி, கோவப்படாதலா, நானே ராவுறேன்.
ஆ ராவு ராவு, நான் இந்த அடி பம்பில் உட்கார்ந்து சறுக்கிக்கிட்டு இருக்கேன்.
ச்சே, கடைசி பொங்கலுக்கு ஆசைப்பட்டு பானை கழுவ விட்டுட்டாங்களே. ச்சே, இந்த வழியா பஸ்ஸு போனா பஸ்ல போற வரையெல்லாம் நம்மள தானே பாப்பாவே. அட இப்ப காலு கழுவ தண்ணி வேணுமே. பெரிய பொண்ணு உமாலாம் அங்க என்ன பண்ணி அழுவ? இவ்வளோ கிட்ட கொஞ்சம் தண்ணி கேட்போமா?
ஒரே வானிலை இன்னைக்கு மழை வருமோ? வானிலை கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது, வந்தாலும் வரலாம். இந்த மழை வர்றதுக்குள்ளே வீட்டுக்கு போயிட்டா நல்லாயிருக்கும். எங்கேயாவது ஒரு வீட்டில் போயிட்டு பச்சி போண்டா சுட்டு தந்தாவன்னா தின்னுட்டு கிடக்கலாம்.
எல்லாம் பெரிய பொண்ணு.
அட அது யாரு நம்மளை கூப்பிடுறது?
ஐயோ இப்ப காலு கழுவ தண்ணி வேணுமே. கோயில் பக்கத்துல இருக்க பம்பு பக்கத்துல நம்ம போவையும் ஆகாது.
யார் நம்மளை கூப்பிட்டது? எல்லாம் உமா குந்தாணி, நீ எதை என்னை கூப்பிட்டியோ?
நான் ஏழா உன்னைய கூப்பிட போறேன்? நீ என்ன கூப்பிட்டா பாத்திரம் கழுவியா தர போற? கழுவ போறது இல்லல்ல, அப்புறம் என்ன?
ஓ நீ கூப்பிடலையா? அப்ப யார் கூப்பிட்டுருப்பா?
ஓய் பெரிய பொண்ணு.
அட நம்ம மீனா, இவ இங்க என்ன பண்ணியா காட்டுக்குள்ள?
அட பெரிய பொண்ணு, நான் அங்க வர முடியாதுல, நீ கொஞ்சம் எனக்கு தண்ணி கொண்டாயா?
என்னது தண்ணி கொண்டு வரணுமா? எதுக்கு?
அட எல்லாம் காரணமாதான்ல, கொஞ்சம் கால் கழுவ தண்ணி வேணா, தண்ணி கொண்டா. அது கோயில் பம்புல, நான் அங்க வந்து கழுவ முடியாது, நீ கொஞ்சம் தண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டு வாயா எனக்கு.
என்னது கால் கழுவ தண்ணி வேணுமா? அட நாத்தம் பிடிச்ச உள்ளவளா, இங்கே வந்து நாரடிச்சிட்டீங்களா?
ஆமா ஆமா, அங்கே உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தா சாந்தி. அவளுக்கு வயித்தால போகுது போல இருக்கு. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு தான் இருந்தாலும் இந்த வழியா வந்திருக்காவ பச விட்டுட்டு.
ஓஹோ சரி சரி, அங்கேயே இரு, நான் ஒரு குடத்துல தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிலா, சீக்கிரம் வாளா. நல்ல வேலை இவ்வளோங்கன்னு இருந்தாலுவே தண்ணி கேட்க முடிஞ்சது, இல்லைன்னா நம்ம சிரமம் தான் பட்டிருக்கணும்.
ஆமா இவ தண்ணி கேட்கல, எதுல எடுத்துட்டு போறது? இந்த பானையை தரியா? அவளுக்கு கால் கழுவ கொஞ்சம் தண்ணி பிடிச்சிட்டு போறேன்.
சீ, இது பொங்கல் செய்யற பானலா? இதுலயே அவளுக்கு கால் கழுவ தண்ணி கொண்டு போவே? அங்க குடம்லாம் கிடக்கு பாரு, அந்த குடம் ஏதாவது எடுத்துட்டு போய் தண்ணி எடுத்து கொண்டு போய் கொடு.
குடமா? அது கோயில் குடமாச்சே.
எந்த குடமோ ஏதாவது பாத்திரம் கத்திரம் இல்ல சரட்டை கிரட்டை ஏதாவது கடந்தா பாரு, எடுத்து கொண்டு போய் அதுல ஊத்தி அவளை கழுவ சொல்லு.
சரி இரு, போய் பார்க்கேன்.
போ போ, இங்கனெல்லாம் அவளை கூப்பிட்டு வந்துடாதம்மா.
ரொம்ப பண்ணாதலா.
ஆமா, அந்த மீனால இன்னும் காணுமே, ஒரு யாராவது போய் பார்த்துட்டு வரீங்களா அவளை? ஆமா இழிச்ச வச்சு, நான் கூட இப்பதான் நினைச்சேன்.
ஆமா அங்க தேங்காய் திருவுனது யாரு? சரட்டை கரட்டை எதுவும் கிடக்கா?
சரட்டையா? சரட்டை என்னத்துக்குலாம் பெரிய பொண்ணு?
ஆ அது ஒன்றும் இல்லை, அங்கே மீனா கால் கழுவ தண்ணி வேணும்னா அதான் அவளுக்கு சரட்டையில் தண்ணி கொடுக்கலாமேன்னு பார்த்தோம்.
ஐயா பெரிய பொண்ணு அவளை எங்க?
அந்த அங்கே தான் புதருக்கு பின்னாடி நிற்கா.
ஐயய்ய, அவளுக்கு கழுவ கொஞ்சம் தண்ணியை கொடுத்து அவளை கூட்டிட்டு வாங்க. அவளை பத்திரமா வீடு கொண்டு சேர்க்கறதுக்குள்ள இன்னைக்கு எனக்கு போதும் போதும்னு ஆயிரும் போல இருக்கே. எல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போனவளோ அவளுக்கு மாத்திரை கித்திரை எதுவும் போடக்கூடாதா? வெறும் வயிற்றுல போடக்கூடாது, சாப்பிட்டுட்டு தான் போடணும்னாவ. அதனால அவளுக்கு ஒன்றும் கொடுக்கல மாத்திரையே இன்னும். முத அவளுக்கு மாத்திரையை கொடுங்க. இந்த அங்க பொங்கல் இருக்குல்ல, கொஞ்சம் பொங்கலை கொடுத்து என்ன அதுக்கப்புறம் என்ன மாத்திரையை கொடுங்கப்பா அவளுக்கு.
ஐயோ அதுக்கு முன்னாடி அவளுக்கு கழுவணும். கழுவுறதுக்கு தண்ணி தண்ணி எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தோம். கோயில் குடமாச்சா, இந்த இதில் எப்படி தண்ணி கொடுக்கறதுன்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அந்த கம்பு பைக்கில் ஏதாவது பாத்திரம் மட்டும் கிடக்கான்னு பாரு, ஏதாவது எடுத்துட்டு போங்க.
ஆ சரி.
இனிமே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதானே இழிச்ச வச்சு?
ஆமாங்க, இனிமே கிளம்ப வேண்டியதுதான். இனிமே இங்க என்ன வேலை?
எல்லாம் நல்லபடியா சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, இனிமே போக வேண்டியதுதான். இந்த உமா பொங்க வச்ச பானையை கழுவிட்டு வரேன்னு கொண்டு போயிருக்கா, அதை கழுவிட்டு வரட்டும், நம்ம போவோம்.
அதான் நானே வீட்டுல ஊற வச்சு கழுவிருப்பேனே, என்னத்துக்கு போட்டு கொடுத்த இப்போ?
சொல்ல சொல்ல கேட்காம அவ தாங்க எடுத்துட்டு போனா நான் என்ன பண்ணுவேன்? ஐயே வீட்டுக்கு போனா இந்த பிள்ளைகள் எல்லாம் எங்க போச்சு? இந்த பிள்ளைகள் நான் இங்கே தானே சுத்திட்டு நடந்தது. இந்த எவ்வளோ ஒண்ணுக்குன்னு கேட்டாலும் அந்த அளவு கூட்டுக்கிட்டு போறேன்னு சொல்லிட்டு போனாலுவே, இந்த போயிட்டு வருவாளுவே. பிள்ளைலாம் வந்ததை கிளம்புவோமாக்கா? ஆமா, நமக்கு வேற என்ன வேலைங்க, சாமியெல்லாம் தான் கும்பிட்டாச்சுல்ல, இனிமே கிளம்புவோம். ஆ சரிக்கா.